ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழை. ஐயோ பயந்துடாதீங்க, இது ரிவ்யூ கிடையாது. வாழைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு கிட்டத்தட்ட 20 நாளைக்கு 25 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு பெண்மணி வாழைப்படத்தை பற்றின ஒரு புது கதையை சொல்லியிருக்காங்க, பார்த்துட்டு வந்துடுங்க.
வாழை படம் இருக்கு இல்லையா, அது ரிலீஸ் ஆகி 20 நாள் ஆச்சுங்க. நேத்து தான் நான் அந்த படத்தை போய் பார்த்தேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வாழை படத்துல பூங்கொடின்ற டீச்சரும் சிவனைந்தன் என்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் நடக்கிற கதை தான் ஒரு மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்ப நம்ம கதையை மாத்தலாமா? பூங்கொடி டீச்சர் இருக்காங்கல்ல, அந்த இடத்துல பூங்காவனம்ன்ற ஒரு சாரையும் சிவனைந்தன் என்ற ஸ்டூடெண்ட் இருக்க இடத்துல வைஷ்ணவின்ற ஒரு பொண்ணையும் வச்சுட்டு இப்ப அந்த படத்தை பாருங்களேன்.
யாரை நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க?
அந்த பிரின்சிபால்.
நோ, அரெஸ்ட் பண்ண கூடாது. என் பெர்மிஷன் நடந்து நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான். எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான்.
லவ்வா லவ்வா.
ஏய், என் லூசு, என் மெண்டல்.
விருத்தாச்சலம் அருகே தன்னிடம் படித்த மாணவியை காதல் வலையில் வீழ்த்தி காரில் வலம் வந்த பள்ளி தலைமை
அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கதை மாதிரியே தலையை கோதிக்கிறது, வண்டியில கூட்டு போறது, டான்ஸ் ஆடுறது, மயில் ரெக்கையை மாத்திக்கிறது, கர்ச்சிஃபை மோந்து பாக்குறது, முக்கியமா வயசை மாத்தாதீங்க. இது இந்த ரெண்டு பேருக்கும், சாருக்கும் இந்த வைஷ்ணவின்ற பொண்ணுக்கும் நடந்தா சரியா தவறா? எங்க ஊர்ல பொண்ணை பெத்தவங்க மத்தவங்க கிட்ட எப்படி தெரியுமா கேட்பாங்க, உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா பிடிக்கும்ன்றதையே பெருசா பாப்பாங்க. நீ அப்பா பொண்ணா இல்ல அம்மா பொண்ணான்னு தான் கேட்பாங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லும், இல்ல நான் அப்பா பொண்ணு இல்ல அம்மா பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லும். எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது இப்படிதாங்க ஃபீல் ஆச்சு. ஒருவேளை இந்த மாதிரி மாத்தி எடுத்திருந்தா தப்புன்னு சொல்லியிருக்க மாட்டீங்க, கொண்டாடி இருப்பீங்களா? அப்போ who is the culprit of paedophile? கமெண்ட்ல சொல்லிடுங்க தெரிஞ்சா.
பார்த்துட்டீங்களா? அந்த பெண்மணி சொன்ன மாதிரி வெயிட் வெயிட் போயிடாதீங்க. ஒருவேளை இந்த பெண்மணி சொல்கிற மாதிரி திரைக்கதை இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க.
விருத்தாச்சலம் எருமனூர் சாலையில் உள்ள தனியார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அதே பள்ளியில் படித்துவிட்டு தற்போது கல்லூரி ஒன்றில் படித்து வரும் மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டதாக புகைப்படம் ஒன்று வாட்ஸ்அப்பில் பரவியது. தலைமை ஆசிரியர் அந்த மாணவியை மிரட்டி காரில் அழைத்துச் செல்வதாக தகவல் பரவிய நிலையில் சம்பவத்தன்று மாணவியின் உறவினர்கள் தலைமை ஆசிரியரின் காரை மடக்கினர். காருக்குள் மாணவி இல்லை. இருந்தாலும் கையில் சிக்கிய தலைமை ஆசிரியரை சுற்றி வளைத்து தர்மடி கொடுத்ததோடு அவரது ஆடைகளை கிழித்து உள்ளாடையுடன் ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர்.
தகவல் அறிந்து வந்த போலீசார் தடுக்க முயன்றும் முடியாததால் சில கிலோமீட்டர் தூரம் அவரை அப்படியே இழுத்துச் சென்ற நிலையில் வழியில் நின்ற கூடுதல் போலீசார் அவரை மீட்டு தங்களது வாகனத்தில் ஏற்றி விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். போராட்டம் கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருந்தது. இதையடுத்து மாணவிக்கு நேர்ந்த கொடுமை குறித்து ஆளாளுக்கு புது புது கதைகளை தெரிவித்த நிலையில் ஊரார் முன்னிலையில் அந்த மாணவியை வரவழைத்து தலைமை ஆசிரியரின் அத்துமீறல் குறித்து கேள்வி எழுப்பினர். அவரை முதல்ல விடச் சொல்லுங்க என்றும் தான் அவரை காதலிப்பதாகவும் மாணவி சொன்ன ஒற்றை பதிலால் மொத்த கூட்டமும் விக்கித்து நின்றது. மாணவியை சிலர் திட்டினர். பெண்கள் அவரை அங்கிருந்து அழைத்துச் சென்றனர்.
டிஎஸ்பி நான் வந்திருக்கோம். எல்லாத்தையும் இப்போ பிடிச்சாச்சு. இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் வாங்கியாச்சு. கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அவரை போக்சோ கேஸ் சட்டத்தில்
யாரை நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க?
அந்த பிரின்சிபால்.
நோ, அரெஸ்ட் பண்ண கூடாது. என் பெர்மிஷன் நடந்தது நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான். எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான்.
ஏய், என் லூசு, என் மெண்டல்.
மாணவிக்கு 19 வயது என்பதாலும் அவரே தலைமை ஆசிரியர் மீது புகார் வேண்டாம் என்றதாலும் என்ன செய்வதென்று தெரியாமல் போலீசார் குழம்பி போயினர். 56 வயதான தலைமை ஆசிரியருக்கு மனைவியும் பதின் பருவத்தில் இரு பிள்ளைகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
வழி போடக்கூடாது, ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
பார்த்துட்டிங்களா? இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சினிமா டைரக்டர் ஆர் சினிமாவில் இருக்கிறவங்க கடவுள் இல்லை, ஞானி இல்லை அப்படின்னு மக்கள் உணரணும். இந்த மாதிரியான தவறான திரைக்கதை, பண்பாட்டை சீரழிக்கிற திரைக்கதைக்கு மக்கள் ஆதரவு தரக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.